Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு பேக்கரி ஸ்டைல் கிரீம் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டிலே எப்படி சட்டுன்னு செய்திடலாம், வீட்டில் இருக்க பொருளை கூட செய்திடலாம். இந்த பன் வந்து நான் கடையில் வாங்கின பன்னு தான். ஏற்கனவே நான் பன்னு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த நாலு மட்டும்தான். நாலு பொருட்களும் நம்ம வீட்டில் இருக்குது. பால், மில்க் பவுடர், பால் பவுடர், வெண்ணெய், அப்புறமா சர்க்கரை, இதுதான் தேவை. இதை வந்து நம்ம மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு தான் செய்ய செய்ய போகிறோம். ஒரு அடி அடித்தா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. க்ரீம் ரெடி. ரொம்ப ஈஸி இது. டேஸ்ட் வந்து நல்லா வித்தியாசமாக இருக்கும். கடையில் விற்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை வந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் ஒரு நாலு டீஸ்பூன், பட்டரை வெண்ணெய் ஏற்கனவே ஃப்ரிட்ஜிலேருந்து நான் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு தேவைன்னா வெண்ணெய் இன்னும் அதிகமாக்கிக்கலாம், பால் பவுடரும் அதிகமாக்கிக்கலாம். சர்க்கரைலாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆறின பால், அதை கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் ஒரு அடி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இன்னொன்று சர்க்கரை வந்து நல்லா பவுடர் ஆகணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு இதை விட தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் சாதாரணமாக பட்டரையும் வெண்ணெயும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி தான் க்ரீம் பன் க்ரீம் பன் செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திகட்டவே திகட்டாது. இப்போ நான் பன்னு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பன்னுக்கு எவ்வளோ க்ரீம் வேணுமோ அவ்வளோ நீங்கள் செய்து வச்சுக்கலாம். இப்போது பன்னை நடுவில் கட் பண்ணிக்கலாம். முழுசாக கட் பண்ண வேணாம், ஒரு முக்கால் கட் பண்ணிக்கலாம். இது உள் இது உள்ள இந்த க்ரீமை நம்ம வச்சிடலாம். க்ரீம் இருக்குது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், உள்ள தேவையான அளவு வச்சிடலாம். ஒரு டீஸ்பூனோ ரெண்டு டீஸ்பூனோ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சிடலாம். அவ்வளோதான், க்ரீம் பன் ரெடி ஆகிடுச்சு. இன்னொன்று, இந்த க்ரீம் பன் கூட நான் கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்து சேர்க்க போகிறேன். அப்படியே சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது கூட இந்த க்ரீம் வச்சுக்கலாம். அளவுக்கெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போது அரை டீஸ்பூன் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வைக்கிறேன். இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் இப்போது சம்மர் ஹாலிடேஸ் வரப்போது பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி வாங்கி செய்து கொடுக்கலாம். பன்னும் வீட்டில் செய்யலாம், இல்லை பன்னு ரெடிமேடாக வாங்கிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி க்ரீம் உடனே ஒரு நிமிஷம் கூட ஆகாது, இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம். டேஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மில்க் மேடு சேர்த்த மாதிரி இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.